வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, வழக்கம் போல் புது வரவுகள் தான். தீபாவளிக்கு புதுசாக என்ன வந்திருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தீபாவளி குழந்தைகளுக்கான தீபாவளி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா புதுசு புதுசாக நிறைய வெரைட்டிஸ் வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜிம்மி ஜூ அப்படிங்கிற மாடல். ஒரு வயசுலேருந்து பதினைந்து வயது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்காக வந்திருக்கக்கூடிய மாடல். விலை ஓரளவுக்கு தரமாக இருக்கக்கூடும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. விலை குறைவு, அதே நேரத்தில் தரமான பொருட்களை தருவது தான் வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸினுடைய நோக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போது சில சாம்பிள்ஸை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அப்படின்ட்டு. பெண் குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கும் நிறைய டிசைன்ஸ் இந்த தீபாவளிக்கு வந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக பாய்ஸுக்கு வர்றதை விட கேர்ள்ஸுக்கு அதிகமாக தான் வரும் ஒவ்வொரு வருஷமும். ஏன்னா டிசைனிங் இன்ஜினியர்ஸ் அதுக்காகவே பாடுபட்டு புது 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 டிசைன்ஸ் எல்லாம் அறிமுகப்படுத்திட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு புது டிசைன் வந்தாலுமே உடனுக்குடன் வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் உங்களுக்காக வந்துடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் உங்களுக்கு வேண்டியது இல்லை. நீங்கள் தாராளமாக வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸுக்கு வரலாம். என்ன ட்ரெண்டிங்காக இருக்கோ, என்ன புது கலெக்ஷனோ அதை பர்ச்சேஸ் பண்ணிட்டு மகிழ்ச்சியாக போகலாம். இந்த தீபாவளி உங்களுடைய குழந்தைகளுக்கான தீபாவளி அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய குழந்தைகளோடு மகிழ்ச்சியாக பாதுகாப்பான தீபாவளியாகவும் இருக்க வேண்டும். அதற்காக புதுசு புதுசாக என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு ஒவ்வொரு நாளைக்குமே நம்ம ஒவ்வொரு செக்ஷனை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி கேர்ள்ஸுக்கு இருக்கக்கூடிய இந்த புது மாடலை பற்றி நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த இந்த காட்சிகள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் மற்றும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவர்களுடைய குழந்தைகளுக்காக. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். புது புது மாடலுக்காக, புது புது கலெக்ஷனுக்காக இணைந்தே இருங்கள் வேலவன் சில்க்ஸ் ரெடிமேடோடு. நன்றி.